அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷட்பலம். ஷட்பலம் என்றால் என்ன? மெயினாக வந்து நான் இந்த ஷட்பலத்தை பற்றி சும்மா ஜென்ரலாக ஒரு அவுட்லைன் மட்டும் நான் சொல்கிறேன். இது மெயினாக நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா, இந்த ஆரம்ப நிலையில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த ஷட்பலத்தை பற்றி தெரியாது, அவங்களுக்காக மெயினாக நான் சொல்கிறேன். ஷட்பலம் என்றால் ஆறு விதமான பலங்கள் இருக்கின்றன. அப்போ ஷட் என்றால் ஆறு. சமஸ்கிருதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சஷ்டி அப்படின்னாவே ஆறு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ ஷட்பலம் என்றால் ஆறு விதமான பலங்கள் இருக்கின்றன. அப்போ இந்த ஷட்பலம் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு கிரகம் வலிமையாக இருக்குதா இல்லையா அப்படின்றத கணிக்கிறதுக்கும் கணக்கிடுறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு இந்த ஷட்பலம் வந்து கணிக்கிறதுக்கு கணக்கிடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஷட்பலம். இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ஷட்பலம். சரி, இந்த ஷட்பலத்தில் மொத்தம் ஷட்னாவே ஆறு இல்லைங்களா, அந்த ஆறு விதமான பலங்கள் இருக்கின்றன. அந்த ஆறு விதமான பலமில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்தான பலம். ஸ்தான பலம் அப்படின்னாவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது என்பதை கொண்டு அதற்கு கிடைக்க பெறும் பலம் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தான பலம். புரியுதுங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறது என்பதை கொண்டு அதற்கு கிடைக்க பெறும் பலம், அதுக்கு கிடைக்கும் பலம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தான பலம். இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, சமம், பகை, நீச்சம், இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள் சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்தான பலம்னா இதுதான். ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நல்லா ஸ்தான பலத்தோடு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். இதே வந்து ஒரு கிரகம் வந்து நீச்சம் ஆயிட்டாங்க அப்படின்னா அங்கே ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அடுத்தது காலபலம். இப்போ காலபலம் அப்படின்னாவே காலத்தை பொறுத்து ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கிடுறது, கணிக்கிறது, இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா காலபலம். அப்போ எப்படி காலபலம் அப்படின்னாவே இரவு பகல், அடுத்தது வளர்பிறை தேய்பிறை, இதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கணக்கிடுறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி கணக்கிடுறது காலபலம். அடுத்தது திக்பலம். திக்பலம் அப்படின்னாவே கேந்திர வலிமையோடு கொண்டு கணிக்கப்படுறது தான் பார்த்தீங்கன்னாக்கா திக்பலம். அதாவது கேந்திரம்ன்றது என்னது? 1 4 7 10, 1 4 7 10, இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா கேந்திரம். அப்போ இந்த கேந்திரத்தில் ஒரு கிரகம் வலிமை ஆகுறாங்க அப்படின்னா அங்கே திக்பலமாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்போ லக்னத்தில் ஒரு கிரகம் வந்து வலிமையாக இருக்கிறாங்க அப்படின்னா எந்த கிரகம் வலிமையாக இருப்பாங்க? லக்னத்தில் திக்பலமாக யார் ஆவாங்க? குரு, புதன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே திக்பலமாக இருப்பாங்க. அதே மாதிரி நான்காம் வீட்டில் யார் திக்பலமாக இருப்பா? சந்திரன், சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் வீட்டில் இருந்தாக்கா அங்கே திக்பலமாக இருக்கிறாங்க, அப்போ வலிமையாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா திக்பலமாக இருப்பாங்க. அப்போ சனி அங்கே வலுவாக இருக்கிறாரு, அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. அப்போ முதல் வீட்டில், அதாவது லக்னத்தில் குருவும் புதனும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே திக்பலமாகறாங்க. நான்காம் வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா திக்பலமாகறாங்க. ஏழாம் வீட்டில் சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா திக்பலமாகறாரு. 10ஆம் கேந்திரத்தில், அதாவது 10ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா திக்பலமாக ஆகிறாங்க. அப்போ இந்த மாதிரி திக்பலமாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா திக் திக் அப்படின்னாவே என்னது? திசை. அப்போ எந்த திசையில் அவங்க வந்து வலிமையாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா திக்பலம். அப்போ இந்த திக்பலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக மொத்தம் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஷட்பலத்தை இல்லாமல், ஷட்பலத்தை யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஜாதகத்தில் பலனே எடுக்க முடியாது. ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியம். அதில் திக்பலம் முக்கியம். அதே மாதிரி திருக்பலம், திருக்பலம் இல்லாமையும் நம்மளால் பலன் எடுக்க முடியாது. அப்போ திருக்பலம் அப்படின்னாவே உங்களுக்கு என்னது? பார்வை பலம். பார்வை அப்படின்னாவே ஒரு கிரகம் வந்து இன்னொரு கிரகத்தை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அதன் மூலம் கிடைக்கப்பெறும் பலம், அதான் பார்வை பலம். அதான் பார்த்தீங்கன்னா திருக்பலம். அப்போ ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்குறப்ப அதன் மூலம் கிடைக்கப்பெறும் வலிமை, அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலம், இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே திருக்பலம். இப்போ திருக்பலம் அப்படின்னாவே உங்களுக்கு பார்வைன்னு வந்தாச்சு. அப்போ பார்வைனா எல்லா கிரகத்துக்கும் பார்வை இருக்கா? எல்லா கிரகத்துக்கும் பார்வை இருக்குது, ராகு கேதுவை தவிர. அப்போ பொது பார்வை, ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா பொது பார்வை எல்லா கிரகத்துக்கும் தான் நிற்கின்ற இடத்திலிருந்து நேராக வந்து ஆப்போசிட்டில் பார்க்குறாங்க இல்லைங்களா, நேராக பார்க்குறாங்க இல்லைங்களா. அப்போ அந்த ஏழாம் வீட்டை நேராக பார்க்குறப்ப ஏழாம் பார்வையாக வந்து பொது பார்வையாக எல்லா கிரகத்துக்கும் இருக்குது, ராகு கேதுவை தவிர.
சிறப்பு பார்வை 3 கிரகத்துக்கு இருக்குது. யார் யாருக்கு இருக்குது சிறப்பு பார்வை? குரு, சனி, செவ்வாய். இவங்க 3 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு பார்வை இருக்குது. பொது பார்வையும் இருக்குது, சிறப்பு பார்வையும் இருக்குது. அப்போ சிறப்பு குருக்கு மொத்தம் எத்தனை பார்வை? 3 பார்வை, 5, 7, 9. அப்போ அந்த 5, 7, 9ல் 7 வந்து பொது பார்வை, 5, 9 பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு பார்வை. அதே மாதிரி சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3, 7, 10 இந்த 3 பார்வை இருக்குது. இதில் 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சிறப்பு பார்வை, 7ஆம் பார்வை வந்து பொது பார்வை. அதே மாதிரி செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 பார்வை இருக்குது, 4, 7, 8. இந்த 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும் சிறப்பு பார்வை, 7ஆம் பார்வை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது பார்வை. அப்போ குருவோட பார்வை எப்படி நம்மளுக்கு பலன் தரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குரு பார்வை நல்ல பார்வை, அப்போ நல்ல பலன் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் இயற்கை சுபர். அப்போ இயற்கை சுபகிரகம் குரு வந்து பார்த்தால் நம்மளுக்கு நல்ல பலன் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் இயற்கை சுபர். அதே மாதிரி சனி பகவான் வந்து பார்த்தால் அங்கே கெட்டது நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் இயற்கை பாவி, இயற்கை பாபர். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பார்க்குறாரு, ஒரு கிரகத்தை பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து கெடுதல் நடக்கும். அப்படின்னா என்னது? துன்பம் நடக்கும், அங்கே கஷ்டப்படுற மாதிரி வரும், ஏதோ ஒரு பிரச்சனை, ஆக மொத்தம் துன்பப்படுற மாதிரி வரும். ஆக மொத்தம் குரு பார்த்தால் நல்ல பலன், சனி பார்த்தால் கெட்ட பலன், செவ்வாய் பார்த்தால் துன்பப்படுற மாதிரி வரும். ஆக மொத்தம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்வை மூலம் கிடைக்கக்கூடிய பலம். சும்மா பொதுவாக அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே கெட்ட பார்வை நல்ல பார்வை குருவே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்குது, அதை இன்னும் டெப்த்துக்கு போவோம். சும்மா அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறனால நீங்கள் வந்து சும்மா அந்த அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போக போக நீங்களே எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ திருக் பலம் அப்படின்னா பார்வை மூலம் கிடைக்கக்கூடிய பலம். அப்போ அந்த ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை வந்து பார்க்குறப்ப அந்த பார்வை மூலம் கிடைக்கக்கூடிய வலிமை பலம் என்ன அப்படின்றத சொல்கிறத பார்த்தீங்கன்னா திருக் பலம். அடுத்தது சேஷ்டா பலம். அப்போ சேஷ்டா பலம் அப்படின்னாவே உங்களுக்கு அயனங்கள், அந்த அயனம் இருக்குது. அந்த அயனங்களில் 2, உத்தராயணம், தட்சிணாயனம். இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்றது 2 பிரிவாக இருக்குது. இது எதுக்கு, எப்படி நம்ம இது பண்ணுறது, அப்படி இதை வச்சு நம்மளுக்கு எப்படின்னா யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் நேர்கதியில் இருக்கிறப்ப வக்கரகதியில் இருக்கிறப்ப அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க இல்லைங்களா? அவங்க ட்ராவல் பண்ணுறப்ப அவங்க எப்படி வலிமையாக இருக்கிறாங்க, வலிமையாக இருக்கிறாங்களா இல்லையா, எந்த கிரகம் வலிமையாக இருக்காங்க. அந்த 6 மாதம் 6 மாதம் 6 மாதம் காலம் இருக்கு இல்லைங்களா? அதாவது எந்த காலம்? உத்தராயணம், தட்சிணாயனம். அந்த உத்தராயணம்ன்றது மகரத்திலிருந்து மிதுனம் வரைக்கும். அந்த மகரத்திலேருந்து மிதுனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உத்தராயண காலம், உத்தராயண புண்ணிய காலம். இது வந்து தையிலிருந்து ஆனி வரைக்கும். அப்போ தையிலிருந்து ஆனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 6 மாதம் பார்த்தீங்கன்னா மகரத்துலேருந்து மிதுனம் வரைக்கும் உத்தராயண காலம், அந்த 6 மாதம். அப்போ அங்கே இருக்கிற கிரகங்கள் வந்து நேர்கதியில் இருக்கிறப்ப வக்கரகதியில் இருக்கிறப்ப எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது, அவங்க ட்ராவல் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி கணக்கிடுறது இது. அதே மாதிரி தட்சிணாயனம் அப்படின்றது உங்களுக்கு ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இந்த 6 மாதம். அப்போ இது தட்சிணாயன காலம், இது வந்து உத்தராயண காலம், உத்தராயண புண்ணிய காலம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலியமாக அந்த ட்ராவல் மூலியமாக இவங்க வக்கரகதியில் இருக்கிற கிரகம், அதே மாதிரி நேர்கதியில் இருக்கிற கிரகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காங்க ட்ராவலிங், அவங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறப்ப இதை வச்சு கணக்கிடுறது தான் பார்த்தீங்கன்னாக்கா வலிமையாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி கணக்கிடுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சேஷ்டா பலம். இந்த உத்தராயணம் தட்சிணாயனம்ன்றது ஒரு பிரிவு, 2 பிரிவு, ஃபஸ்ட்டு 6 மாதம், செகண்ட் 6 மாதம் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த இடத்துல வக்கரமான கிரகங்கள், நேர்கதியில் இருக்கிற கிரகங்கள் அவங்க ட்ராவல் பண்ணும்போது எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறாங்க, அது எந்த காலத்தில், 2 பிரிவாக இருக்கு இல்லைங்களா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை பற்றி நம்ம சொல்கிறது சேஷ்டா பலம். இதை ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் ஆக்கிக்காதீங்க. ஸோ சிம்பிளாக மெயினாக வந்து நம்ம வந்து ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இது மெயினாக வந்து தெரிஞ்சால் போதும். பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுங்க. பேசிக் ஆரம்பத்தில் இருக்கவங்க இது மூணும், இது ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், இது மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் சுத்தமாக பலன் எடுக்க முடியாது. இது ஆரம்பத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி மற்ற விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுங்க. தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் எந்தெந்த இடத்துல நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுங்க. ஓகே, அடுத்தது இப்போ என்னென்ன சொல்லியிருக்கோம்? ஸ்தான பலம் சொல்லியிருக்கோம், காலபலம் சொல்லியிருக்கோம், திக்பலம் சொல்லியிருக்கோம், திருக்பலம் சொல்லியிருக்கோம், சேஷ்டா பலம் சொல்லியிருக்கோம். அடுத்தது நைசாரிக்கிய பலம். அப்போ கிரகங்கள் ஒளித்தன்மையில், அதாவது ஒரு கிரகம் இருக்குது, கிரகங்களின் ஒளித்தன்மையின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்வு எண், அதிர்வு அலை, இந்த இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்து லக்னத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நைசாரிக்க பலத்தை வச்சு இதோட அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கணிக்கிறாங்க. நைசாரிக்க பலம் அங்கே யூஸ் பண்ணுறாங்க. இதனோட அடிப்படையில் தான் இது இந்த அதிர்வு எண், அதாவது அதிர்வு அலைகள். அப்போ பார்த்தீங்கன்னா புரியுதுங்களா? சரி, நீங்கள் சும்மா லைட்டாக அவுட்லைன் மட்டும் தெரிஞ்சுங்க. மெயினாக வந்து நம்ம மெயினாக தெரிஞ்சுக்கிறது எது? ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம். இதில் வந்து கரெக்டாக இருக்கணும். இதில் வந்து எந்த ஒரு அது மற்றதும் தெரியணும், ஆனால் இப்போ இந்த ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க மெயினாக வந்து ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம் இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னாக்கா நீங்களே எல்லாத்தையுமே ஈஸியாக இது தெரிஞ்சுக்குவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம அந்த ஆறு பலம் சொன்னோம் இல்லைங்களா? என்னென்ன பலம் சொன்னோம்? ஃபஸ்ட்டு ஸ்தான பலம், காலபலம், திக்பலம், திருக்பலம், சேஷ்டாபலம், நைசாரிக்க பலம். இந்த பலம்லாம் எந்த கிரகத்துக்கு பொருந்தும், எந்தெந்த கிரகங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுவை தவிர மற்ற எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும். ராகு கேதுவை தவிர மற்ற எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். அப்போ மற்ற எல்லா கிரகம்னா எது எது? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த 7 கிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மட்டும்தான் பொருந்தும். இந்த ராகு கேதுக்கு பொருந்தாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ராகு கேது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பயங்கர வலிமையானவர்கள். அவங்களுக்கு பருப்பொருளே கிடையாது, அவங்களுக்கு உருவமே கிடையாது, அவங்களுக்கு வீடு, சொந்த வீடு கிடையாது, பார்வை பலம் கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வலிமையானவர்கள். எப்படி வலிமையானவர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கிரகத்தை வந்து அஸ்தங்கப்படுத்துவார். சூரியன் வந்து மற்ற கிரகத்தை வந்து அஸ்தங்கப்படுத்துவார். அஸ்தங்கப்படுத்தி மற்ற கிரகத்தோட பவரெல்லாம் சூரியன் வாங்கி அந்த எந்த கிரகத்தை வந்து அஸ்தங்கப்படுத்துகிறாரோ அந்த கிரகத்தோட பலனை வந்து சூரிய தசையில் கொடுப்பாரு. யார்? சூரியன் கொடுப்பாரு. இது வந்து அஸ்தங்கம் பண்ணுற கிரகத்தை வந்து அந்த அந்த கிரகத்தோட பலன் வந்து சூரியன் தன் தசையில் கொடுத்துட்றாரு. அப்பேற்பட்ட சூரியன் வந்து மற்ற கிரகத்தை அஸ்தங்கப்படுத்துகிறாரு. ஆனால் அப்பேற்பட்ட சூரியனையே ராகு மற்றும் கேது பார்த்தீங்கன்னாக்கா கிரகணப்படுத்துகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து கிரகத்தையும் கிரகணப்படுத்துகிற பவர் வந்து ராகு மற்றும் கேதுக்கு இருக்குது. அதனால் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா வலிமையானவர்கள், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடுவாங்க. ரொம்ப டிகிரி வைஸ் ரொம்ப க்ளோஸாக வந்துட்டாங்கன்னு வைங்க, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிவிட்டு எப்படி சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்தி தன்னோட தசையில் வந்து பலன் கொடுக்குறாரோ அதே மாதிரி கிரகணப்படுத்துகிறப்ப மற்ற மற்ற கிரகத்தோட பவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு மற்றும் கேது வந்து கவர்ந்து அவருடைய திசையில், ராகுவோட திசையில் யார் யாரோட பவர்லாம் வாங்குறாரோ அவங்களுடைய பலனெல்லாம் சேர்த்து வச்சு ராகு அவரோட தசையில் கொடுத்துருவாரு. அப்போ ராகு வந்து யாரோட எப்படி கொடுப்பாரு? தான் இருக்கிற வீட்டோட பலனையும் கொடுப்பாரு. எந்த கிரகத்தை அஸ்தங்கப்படுத்துறாரு, எந்த கிரகம் வந்து கூட இருக்கிறாங்களோ அந்த கிரகத்தையும் அஸ்தங்கம் இல்லை, இது கிரகணம், கிரகணப்படுத்துறாரோ அந்த பலனையும் அவங்களுடைய பலனையும் கொடுத்துட்டு எந்த கிரகம் பார்க்குறாங்களோ அந்த கிரகத்தோட பலனையும் சேர்த்து ராகு தன்னுடைய தசையில் வந்து கொடுப்பாரு. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட இது. அப்போ சூரியனோட இது, சூரியன் அஸ்தங்கப்படுத்துகிறப்ப இப்படி, ராகு வந்து கிரகணப்படுத்துகிறப்ப இப்படி. ஆக மொத்தம் ஷட்பலம் என்பது இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 7 கிரகத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ராகு கேதுக்கு பொருந்தாது. ஆக மொத்தம் இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஸ்தானபலம், ஸ்தானபலம், காலபலம், திக்பலம், திருக்பலம், சேஷ்டாபலம், நைசாரிக்கிய பலம், நைசாரிக்கிய பலம். இந்த 6 பலமும் இந்த 7 விதமான கிரகங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், ராகு கேதுவை தவிர. அப்போ அந்த 7 கிரகம்ன்றது இன்னொரு டைம் சொல்லிடலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சாரி குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 தான். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகத்துக்கு தான் இந்த ஷட்பலம் பார்த்தீங்கன்னாக்கா பொருந்தும். ராகு கேதுக்கு பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த வகுப்பில் ஒரு 2-3 ஜாதகத்தை போட்டு நான் விளக்குறேன். அது என்னன்றதை நான் அந்த வகுப்பில் நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ நான் சொல்கிறேன். ஓகே, நன்றி.